ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வீடியோவில் என்ன பார்க்க போகிறோங்கன்னா ஒரு five H P solar water pump friends. இந்த ஃபைவ் ஹெச்பிக்கான ஃபுல் செட்டுமே நாம் பண்ணி கொடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். மோட்ரு, பைப்பு, கேபிள் வந்து கஸ்டமருடையது. மற்றது panel, drive, stretcher, transport work எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா பேனல் செகண்ட்ஸ் பேனல் தான் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா ஆனாலும் புது பேனல் மாதிரி இருக்கும். இந்த ப்ரெஷர் எந்த டைமுக்குன்னு பார்த்தீங்கன்னா சாயந்தரம் ஒரு நாலு மணி ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ ஆழத்தில் இருந்தும் இந்த ப்ரெஷரில் எடுத்து கொடுத்துட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நல்ல ப்ரெஷரு நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக எல்லாருமே சோலாருக்கு மாறுங்க, உங்களுக்கு சூப்பராக இருக்கும். மற்ற மற்றதில் நானும் பார்த்துருக்கேன். இல்லை அவரும் கஸ்டமரும் சொன்னது என்ன சொன்னார்னா, இவ்வளோ ஆழத்தில் வந்து இவ்வளோ தண்ணி வர்றதே இவ்வளோ இவங்கண்ணா தண்ணி வந்து ஆனால் வேறு பக்கம்லாம் போட்டோம்னா நின்று நின்று வருது, ஆனால் நீங்கள் போட்டதில் தானே நிற்காமல் வருது. அவரும் நாலஞ்சு பக்கம் போய் பார்த்துருக்காரு, நாலஞ்சு பக்கம் விசாரிச்சிருக்காரு. ஆழமாக இருக்கிற கிணறும் பார்த்துருக்காரு, ஆழம் கம்மியாக இருக்கிறதும் பார்த்துருக்குறாரு. ஆழம் கம்மியாக இருக்கிறது நல்லா ப்ரெஷர் இதே மாதிரி வரும். ஆனால் வந்து ஆழம் ஜாஸ்தி இருக்கிறதுல தண்ணி நின்று நின்று தானே வந்துச்சு. ஆனால் நீங்கள் போட்டதில் மேகம் மாறினாலும் எப்படி இருந்தாலும் உங்களுக்கு நல்லா ப்ரெஷர் வருதுங்கண்ணா அப்படின்னு சொன்னார் ஃப்ரெண்ட்ஸ். இது ஃபுல்லுமே அவர் எடுத்து வாட்ஸ்அப் எடுத்து வாட்ஸ்அப்பில் பண்ணி விட்டது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ நம்ம வந்து சாயந்தரம் ஆயிடுச்சு ஃபிட் பண்ணி முடிக்கிறதுக்கு. நம்ம எல்லாமே ஒர்க்கை முடிச்சுட்டு கிளம்பி வந்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களே வீடியோவை எடுத்து போட்டுவிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாட்ஸ்அப் பண்ணி விட்டாங்க. கிணறு பார்த்திங்கன்னா எண்பது அடி தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது அடி கீழே தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் தண்ணி. ஆயில் மோட்ரு வச்சு இறைச்சாங்க. ஆயில் மோட்டரில் வந்து ஃபுட்பால் எட்டவே இல்லை. ஃபுட்பாலுக்கு எட்டாதனால அதுக்கப்புறம் வேறு மோட்ரு ஏதோ ஒன்று போட்டு ஜென்ரேட்டர் வச்சு ஓட்டியிருக்காங்க. ஜென்ரேட்டர் விற்றுட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா சோலாருக்கு வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். சோலார் போட்டதுக்கப்புறம் போதுண்ணா, அந்தளவுக்கு சூப்பராக நல்லா திருப்தியாக இருக்குது அப்படின்னு சொன்னாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்திங்கன்னா நல்ல நல்ல pressure friends. Okay friends, bye. Next வீடியோவில் சந்திப்போம்.